Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள், இந்த மிதுன ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்னென்ன? ஏன் இந்த ராசிக்கு யோக பலன் சொல்கிறேன்னா, முதல்ல ஜென்ம குரு விலகுது. இப்போ ஒரு குரு பயிற்சி நடக்குது. இந்த மாதத்தில் குரு பயிற்சி இப்போ தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. குரு அதிசாரமாக உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் பயணிக்கிறார். அதை பற்றி பேசுவோம். அது மட்டும் இல்லை, உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், சூரியன், புதன் இந்த கிரக சேர்க்கைகள் செய்யும் அற்புதத்தை பற்றி பேசுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மிதுன ராசிக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு. தடைகள் எல்லாம் வாழ்வில் நல்ல விடைகளாக மாற வாய்ப்புகள் வந்தாச்சு. அதாவது எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும் காலகட்டம்னு ஒரு சில மாதத்தில் சொல்லுவோம், வருஷத்தில். அது இந்த மாதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு தொந்தரவு கொடுத்த கிரகங்கள், அதாவது தீய ஸ்தானத்திலும் நல்லது செய்யும் கிரகங்கள் வலுவான ஸ்தானத்திலும் அமையுது. இதுதாங்க சூட்சமம். இப்போ மிதுனத்துக்கு நல்ல பலனை ஃபஸ்ட்டு பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு இந்த ஆரம்ப காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானத்தில் பஞ்சமஸ்தானத்தில் இடம் மாற்றம் செய்வதே மிகுந்த யோகம். கூட பார்த்திங்கன்னா லாபாதிபதியோடு இணைகிறார். அப்போ லாபாதிபதி, உங்களுக்கு லாபாதிபதியார் புதன், உங்கள் ராசி கிரகம் இல்லையா, லாபம் இயற்கையாக உண்டு. இதில் எதில் லாபம் அப்படின்னா அனைத்து வகையிலும் லாபம்தான். பொருளாதார மட்டும் லாபம் சொல்லக்கூடாது. எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா லாபம், ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது சால்வ் ஆகுமா லாபம் உண்டு. ஒருத்தர் போய் மீட் பண்ணுறோம், அதுக்கு ஒரு தகவல் பரிமாற்றங்கள், அனைத்து வகையிலும் லாபங்கள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்கிறது. First point. இதே காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த கேதுவின் பிடியிலிருந்து உங்கள் பஞ்சமாதிபதி மாறுறா, அது இன்னொரு அடுத்த லக்கு. 5ஆம் இடத்துக்கு வந்து நீச்சபங்க ராஜயோகம் அமையிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அது உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் வரனால. இப்போ சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகம், பொதுவாக மிதுன ராசிக்கு சுக்கிரன் நீச்சம்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டேன். அது எப்படி நீச்சமாகும்? அதாவது நீச்சம் பெற்ற கிரகம் சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம் விதி. அப்போ எப்படி பொதுவாகவே மிதுன ராசிக்கு சுக்கிரன் நீச்சம் கிடையாது. உங்கள் ராசிக்கு சுக்கிரன் பகவான் 4ல் பயணிக்கிறார். ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுக்கு பொருளாதார உயர்வு ஏற்படும். பொருளாதார ரீதியாக உயர்வு உண்டு. குடும்ப ஒற்றுமையில் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வரன் நடக்கும். புதிதாக ஒரு நபரால் உங்களுக்கு வாழ்வில் வெளிச்சம். அந்த புது நபர் யார்? ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், திருமண ரீதியாக இருக்கலாம். அது எப்படின்னு பிரித்து பேசுவோம். பொருளாதார விருத்தி உண்டு. புது நபர்கள் அறிமுகம் உண்டு. நிறைய பேர்த்துக்கு இந்த காதல் சார்ந்த விஷயங்களில் காதல் கல்யாணமாக கூடுமா, காதல் டு கல்யாணம் அமைப்புண்டு. முதல்ல இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பேசி நான் வேலைக்கு வரேன். 10ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று அதற்கு சுக்கிரன் சேரும் காலகட்டத்தில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது யோகம் உண்டு. நண்பர்கள் உதவி உண்டு. நம்பர் ஆஃப் கஸ்டமர் இது அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். பிஸ்னஸை மாற்றிடலாமா வேண்டாமான்னு நினச்சவங்க அடுத்த எக்ஸ்டென்ஷன் பண்ணலாமான்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது மாதிரி இந்த மிதுன ராசிக்கு பொதுவாக உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வங்கள் என்ன, ஆஃபீஸை எப்படி வச்சுக்கணும், ஒரு சிலருக்கு உங்கள் ராசி லக்ன ரீதியாக பார்க்கும்போது எந்த திசையை பார்த்து உட்காரணும், இது மாதிரி பல சூட்சமங்கள் இருக்குது. இது பல ஒவ்வொரு தொழில் ரீதியாக மந்திரங்கள் மாறும். இது மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது. அப்படி பண்ணும்போது நிச்சயமாக டெவலப் ஆகும்.
திருமணத்தை பற்றி பேசிட்டு அடுத்தது நான் வேலைக்கு வரேன். பொதுவாகவே திருமணம் சம்மந்தப்பட்டது நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வரன் தானாக தேடி வருகிற காலகட்டம், வரன் முடிவுக்கு வரும். அப்போ இப்போ தான் குடும்பத்தில் இப்போ தான் திருமணம் சம்மந்தப்பட்ட முடிவுகள்லாம் ஃபைனலைஸ் ஆகிற மாதிரி வந்திருக்கு. நல்ல காலம் பிறந்தாச்சு. திருமணம் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தோஷங்கள் இருந்தால் ஃபஸ்ட்டு ஜாதக ரீதியாக பார்த்து என்ன தோஷம்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு குழப்பங்கள் இருக்கும். ராகுகேது இருக்கா இல்லையா, ஒரு ஜோசியர் இருக்குங்கிறாங்க, ஒரு அது ஜென்ரல். அப்போ உங்களுக்கு வரன் காலம் வந்தாச்சு, நல்ல காலம் பிறந்தாச்சு, வேகப்படுத்தும் காலம் உண்டு. குழப்பங்கள் விட்டு வாங்க. நட்சத்திர ரீதியான பொருத்தத்தை தாண்டி மற்ற பொருத்தங்கள் பாருங்கள். தோஷங்கள் நிவர்த்தி உண்டு. மாணவர்களுக்கு படிக்கிற ஆர்வம் அதிகரிக்கும். பொதுவாக சர்டிஃபிகேட் வாங்குகிற யோகம், ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய, இன்டர்ன்ஷிப் சம்மந்தப்பட்ட ட்ரை பண்ணுறவங்களுக்கு கிடைக்கக்கூடியது. இந்த சின்ன சின்ன இந்த ஆஃப் இயர்லி இந்த மாதிரி டைம் எக்ஸாம் டிசம்பர் ஒட்டியில் அருமையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்குமே யோகா காலம் பிறந்தாச்சு. அப்போ மாணவர்களுக்கு நல்லா இருக்குது. ஒரு சிலர் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு சர்ச் பண்ணலாமா, கிடைக்கிற காலகட்டம். வேலை கிடைக்குமா, நிச்சயமாக உண்டு. ஏழாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதி சம்மந்தப்பட்ட வேலை சம்மந்தப்பட்ட மாறுதல் பண்ணலாம். ப்ராஜெக்ட் மாற்றுறது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியது. கடன் சம்மந்தப்பட்டது ஒன்று மாற்றி திருப்பி நினைப்பாங்க, சார் மாற்றி வைக்கிறேன். அதுவாக இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் வண்டி, அது குறிப்பாக பைக் சம்மந்தப்பட்டது, பைக்கு இல்லைன்னா காரில் லக்ஸுரிஸ் கார் இருக்குது, சின்ன காராக இருக்கும், லோயஸ்ட்டு ப்ரீமியம் அந்த இருக்கிற கார், இதெல்லாம் வாங்கக்கூடிய அம்சம் இருக்குது. அதுவும் குறிப்பாக ட்ராவலிங்காக இது மாதிரி போகக்கூடிய அம்சம் உண்டு. இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த 17க்கு மேலே, அக்டோபர் 17க்கு மேலே சூரியனும் இடமாற்றிடுவார். அப்போ சூரியன், செவ்வாய், புதன் 3 கிரகம். அப்போ அரசியல் சம்மந்தப்பட்டது, சினிமாத்துறை சார்ந்தது, பெரிய பெரிய பதவிகள் சம்மந்தப்பட்டது, மெடிக்கல் சம்மந்தப்பட்ட டாக்டர், இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் யோகங்க. குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. இறை அருளே உங்களுக்கு வந்து இப்போ இன்ட்யூஷன் பவர் ஜாஸ்தியாகும். உள்ளுணர்வு ஆல்ரெடி இந்த ராசிக்கு உள்ளுணர்வு ஏதோ ஒன்று தோண்டிகிட்டு இருக்கு சொன்னபடி வாக்குப்பளிதம் ஜாஸ்தி இந்த ராசிக்கு. நான் சொல்லுவேன், நீங்கள் சொல்லுங்கள், நல்லதாகவே சொல்லுங்கள். மிதுனம் மட்டும் நல்லதாகவே சொன்னால் ஜெயிச்சிடும். ஏன்னா கம்யூனிகேஷனை சொல்கிறேன், காலபுருஷனுக்கு ஒன்றாம் வீடு, நல்லதாக சொல்ல சொல்ல ஜெயிச்சிடும். நெகட்டிவாக சொன்னால் அது நடந்துடும். அதனால் பாசிட்டிவாகவே பேசுங்க. இந்த ராசிக்கு மிதுனம் இரட்டைத்தன்மை உண்டு. 15 நாள் பாசிட்டிவ், 15 நாள் நெகட்டிவாக மாற்றிடும் மனசு. அப்புறம் பிடிச்சி குதிரை மாதிரி பிடிச்சி வைக்கணும். கடிவாளம் போட்டால் சூப்பராக ஜெயிச்சிடும். ரைட். இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரும். குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. குழந்தை பாக்கியம் பாருங்கள். புகழ் பெறுகிற அம்சம் இருக்குது. கடன் அடைக்கிற யோகம் வந்து, பூர்வீக ரீதியான சம்மந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. பூர்வீக ஊருக்கு சென்று வர அமைப்புகள் உண்டு. தாய் தந்தையரின் உடல்நிலை சீராகும். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேதுவும் 9இல் ராகுவும். இந்த கேது தான் என்ன பண்ணும்னா, மூன்றில் இருக்கிற காது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பெட் அனிமல்ஸு வளர்க்க ஆசைப்படும், செடி கொடிகள் மேலே ஆசைப்படும். பொதுவாக இந்த ராசிக்கு மூன்றில் கேது பகவான் கோச்சாதான் கோலம் போடுங்கள்ன்றவன். கோலம் போடுற பெண்களாக இருந்தால் கோலம், யோகா இது சம்மந்தப்பட்டது. ஏன்னா மூன்றாம் இடம் கேதுங்கிறது நெளி நெளியாக குறிக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோலப்போட்டிகள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஜெயிப்பீங்கம்ப. இதே இது குறுக்கெழுத்து கையெழுத்து போட்டிகள், ஏதோ எழுத்து பழக்கங்கள் சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்கணும். செடி வளர்ப்பாங்க ஒரு சிலர்லாம், சார் புதுசாக செடி வளர்க்குறேன், ஆக மொத்தம் இந்த மாதத்தில் அருமையாக இருக்குங்க. பாசிட்டிவாக இருங்க, ஜெயிச்சிடலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 2025 எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளமாறு எப்படி வந்து நம்மளுடைய கிரக நிலைகள் வந்து நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களை உருவெடுக்கிறது, பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல சனி எப்போ 4 மாதம் முன்னாடி ஏப்ரல் 2025லேருந்து வந்தாரோ, தொழில் வேலையில் நிறைய மாற்றங்கள். ஒரு தவறான வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை போகிற மாதிரி அமைப்பு இருக்குது. நல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உயர்வு, தொழில் மேன்மை, அவங்க என்ன வேலை தொழில் இருக்கிறாங்களோ அதில் நிறையா புரட்சிகள் செய்யக்கூடிய அமைப்புகள் போய்கொண்டிருக்கிறது. சில பேர்த்துக்கு என்ன சார் சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்க, எனக்கு வேலையே போயிடுச்சு அப்படிம்பீங்க. ஆனால் அது வேலை போனது பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வேற ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு தான் அது போக நடந்ததுங்கிறது அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ராஜயோகாதிபதி ஆகிய சனியே 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியது அமைப்பு. பொதுவான அமைப்பான கோச்சார் அமைப்புல ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரத்தில் வந்து மிதுன ராசி கிடைக்குது. அதே சமயத்தில் குரு ராசிக்குள்ள இருக்கிறது வந்து அருமையான விஷயம். 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்ப்பது. இதுவரை போன வருஷம் ஃபுல்லாக தவறான முடிவுகளை எடுத்த மிதுன ராசிக்காரர்கள், நிறைய விரயங்கள் செய்தவர்கள், ஷேர் மார்க்கெட்டு அது இதுன்ட்டு தேவையில்லாமல் லாஸ் பண்ணவங்க, வெளிநாடு வெளிமாநிலத்தில் போய் பிரயோஜனம் இல்லாத செலவுகள் செய்து கொண்டு வந்த மிதுனராசிக்காரர்கள் இந்த கடந்த 4 மாதமாக மே, ஜூன், ஜூலையிலேருந்தே ஓரளவுக்கு விழித்து கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. விழித்து கொண்டார்கள். அதுலேருந்து என்ன பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா, சரி இது மேலே எப்படி நாம் டெவலப் ஆகலாம், இது வரைக்கும் நடந்தது நடந்துருச்சு, இனிமேல் எப்படி நாம் ஜெயிக்கலாம் அப்படின்னு நல்ல புத்தியும் நல்ல திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு மனநிலையும் இப்போதான் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைத்திருக்குதுங்கன்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே சமயத்தில் ராஜோகாபதி 10ல் குரு லக்னத்தில் ராகு வந்து 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடத்திலும் இருப்பது அருமை. ஸோ மூன்றாம் குருவின் பார்வை வேற ராகுக்கு விழுகுது. ஸோ எல்லாமே ஓரளவுக்கு நல்ல அமைப்பு. இது மூலமாக வாழ்க்கையில அடுத்த கட்ட நடவடிக்கை, வாழ்க்கையில ஒரு திருப்பமாக அடுத்த ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு வேணுங்கிற ஒரு பிளான், ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு மாஸ்டர் பிளான் வந்து உங்களுக்கு குறிப்பாக ஒரு 30, 40, 45, 50 வயசுல இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து திட்டம் தீட்டி செயல்படக்கூடிய ஒரு டைம். பிற்பகுதிக்கு வந்து எப்படி வந்து ஒரு அஸ்தம சனியிலேருந்து 2020, 21, 22லேருந்து வந்தீங்களோ அதுக்கப்புறம் வேணுங்கிற வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு ஆண்டாக அதிலும் அக்டோபர் மாதம் செகண்ட் வீக்லேருந்து சில நல்ல பாசிட்டிவான சேஞ்சஸ்ஸு, சில விஷயங்கள் பண்ணி ஒரு நெக்ஸ்ட் லெவலில் போகிறதுக்கு வேணுங்கிற ஒரு பேட்டர்னை வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணி அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணக்கூடிய அமைப்பு, நல்ல மாற்றங்கள், வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு வேலை, ஒரு இன்டர்வியூ கால் வந்து அதில் வந்து நல்ல ஃபேவரபுளான ஒரு அவுட்புட் கிடைக்கிறது. படிக்கிற மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உத்வேகம், என்ன படிக்கணுங்கிறதுல கிளாரிட்டி இல்லாதவங்களுக்கு நல்ல கிளாரிட்டி கிடைக்கிறது. வெளிநாடு வெளிமாநிலம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே மிதுனராசிக்காரர்களுக்கு அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 6ஆம் இடம் மாத கடைசியில் வர்றார். ஸோ மாத கடைசிக்குள்ள சில விஷயங்கள் நீங்கள் திட்டம் தீட்டி நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா செவ்வாய் 6ஆம் இடத்துல போய் 6ஆம் இடம் வலுக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி முதல் 3 வாரங்கள் வந்து ஓரளவுக்கு குருவின் பார்வையிலேயே ராசி அதிபதியாகிய புதன் இருப்பதும் சூரியன் இருப்பதும், அதே சமயத்தில் சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு நீச்சம் வந்தாலும் 4ஆம் இடத்துக்கு வந்து 10ஆம் இடத்தை பார்ப்பதும் அருமை. ஸோ இதெல்லாமே ஒரு குளோரியஸான ஒரு நல்ல ஒரு லக்கான டைம், ஒரு யோகமான ஒரு காலகட்டத்தில் முதல் 3 வாரமாகிய அக்டோபரில் சில விஷயங்கள் சாதித்து கொள்ள வேண்டும். சில விஷயங்களை இதுவரை கடன் அடைப்பது, போன வருஷத்தில் செய்த பிரச்சனைகளை வந்து வெளியில் வர்றது, வம்பு வழக்குகளிலிருந்து வெளியில் வர்றது, கடனை அடைப்பது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக செய்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்குது. அது குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை, அதே சமயத்தில் சில நல்ல பாசிட்டிவான சேஞ்சஸ்ஸு, ஜாபு, ரிலேஷன்ஷிப்பு, காதல் கை கூடுற விஷயங்கள், இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு மாதமாக 2025 அக்டோபர் மாதம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு மாதிரியான சும்மா பொதுவான அமைப்பு தான் ஒழிய, உங்களுடைய நீங்கள் எந்த நேரத்தில் எந்த தேதியில் எந்த ஊரில் பிறந்தீர்கள் வைத்து நம்மளோட ஜென்ம ஜாதகம் போட்டு அதில் உங்களுக்கு தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, இப்போ நடக்கக்கூடிய தசை என்ன, இப்போ நடக்கக்கூடிய புக்தி என்ன, என்ன புக்தியை டிவைட் பண்ணால் அந்தரம் வரும், அந்தரம் என்ன அந்தரங்கள்லாம் போயிட்டு இருக்குங்கிறது பார்த்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் எடுத்து இப்போ நம்ம பேசின ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம், மாத கிரகத்தின் பயிற்சியெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 3 மாதம், 6 மாதம், 9 மாதம், 12 மாதம்லாம் எத்தகைய ஒரு காலகட்டமாக இருக்கிறது, எந்த டைரக்ஷனில் உங்கள் லைஃப் போகுது, நெக்ஸ்ட் பேட்டர்ன் எப்படி இருக்குது, next curve in your life எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக பார்த்து அதன் மூலமாக உங்களுடைய செயல் திட்டங்களை தீட்டி தேவையற்ற செயல்களை குறைத்து கொண்டு எது நமக்கு பிராப்தங்கள் இருக்கிறதோ, எது நமக்கு வந்து வாய்ப்புகள் காட்டுகிறதோ அதை நோக்கி நாம் போகும்பொழுது தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பண விரயங்களை தவிர்த்து எளிதில் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் நமக்கு என்ன வருமோ அதை நோக்கி நம்ம போய் அதை அடைந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஃபினான்ஷியல் பிளானிங், அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ப்ரொஃபஷ்னல் பிளானிங், பர்சனலான சில ரிலேஷன்ஷிப் டெசிஷன்ஸ் அதெல்லாம் எடுத்து தேவையற்ற மனக்குழப்பங்கள், ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ், பயம் இதெல்லாமே நம்ம தவிர்த்து தெளிவான ஒரு முறையில் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறை மூலமாக ஆலோசனை பெற்று வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.